Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். Aanmeega Kadhaigal பகுதியில இன்னைக்கு நாம viranminda nayanar வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதமான செய்தியை நம்ம பார்க்க போறோம். எந்த அளவுக்கு தெய்வங்கள் கிட்ட அவங்களுக்கு உரிமை இருந்தது, எப்படியெல்லாம் தெய்வங்களை கூட அவர்கள் கோபித்து கொண்டார்கள் நம்முடைய மகான்கள் அப்படின்றத நமக்கு விறன்மிண்ட நாயனாரினுடைய வரலாறு நமக்கு சொல்லுது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் viranminda nayanar. மே இரண்டாம் தேதி அவருடைய குரு பூஜை. அதனாலதான் viranminda nayanar கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை பாக்குறீங்க. அந்த அலுவலகத்துக்கு முதலாளின்னு ஒருத்தர் இருப்பார்ல, ஓனர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ல. எப்பயாவது நீங்க அவரை குறை சொல்ல முடியுமா? நீங்க பண்றது தப்பு, இந்த அலுவலகத்தை விட்டு நீங்க வெளியில போங்க, இனிமே உங்களுக்கு இங்க வேலை இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஓனரே அவர்தான், முதலாளியே அவர்தான். அவர்கிட்ட போய் உங்களுக்கு இனிமே இங்க வேலை இல்லை, நீங்க கிளம்புங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்? இந்த கம்பெனி அவருடையது, அவருக்கு கீழே தான் நாமெல்லாம். ஆனா viranminda nayanar என்ன பண்ணார் தெரியுமா? சைவ சமயத்துக்கு கடவுள் யாரு? சிவபெருமான். சிவபெருமானையே சைவ சமயத்துல இருந்து தள்ளி வச்சவர். அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப அழகான அஹ் அற்புதமான கதை அந்த கதை. திருவாரூர்ல திருவாரூர் கோவில்ல தேவாசிரிய மண்டபத்துல viranminda nayanar இருக்கிறார். அவரை சுத்தி மத்த சிவனடியார்களா இருக்கிறாங்க. எல்லாரும் சிவபெருமானை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கமா சுந்தரர் வரார். சுந்தரர் யாரு? சிவபெருமானுக்கு நெருங்கிய நண்பர். சிவபெருமானும் சுந்தரரும் அப்படி ஒரு நண்பர்கள். சுந்தரர் வராரு கோவிலுக்குள்ள. தேவாசிரிய மண்டபத்துல viranminda nayanar மற்ற சிவனடியவர்களோடு பேசிட்டு இருக்கிறத பாக்குறார். இப்ப போய் நாம ஒரு வணக்கம் வச்சோம்னா அவங்க ஏதாவது பேசுவாங்க, நாம ஏதாவது பதில் சொல்லணும், அது அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும். எல்லாரும் சிவபெருமானை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, நாம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு வணக்கம் வைக்காம போனார் சுந்தரர். ஆணவத்துல போகல, நான் இவங்களுக்கு வணக்கம் வைக்கணுமா அப்படி வணக்கம் வைக்காம போகல. ஒரு இடையூறா இருக்குமே, ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க சிவபெருமானை பத்தி, நாம ஏன் தொந்தரவு பண்ணணும்னு போனார். அந்த சிவன் அடியவர்கள்ல ஒருத்தர், அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் viranminda nayanar கிட்ட சொன்னார், நாம இத்தனை பேரு இருக்கிறோம், வணக்கம் சொல்லாம போறாரு பாத்தீங்களா? உடனே viranminda nayanar என்ன தெரியுமா சொன்னார்? ஆமா, இத்தனை பேர் இருக்கிறோம், வணக்கம் சொல்லாம போறானே சுந்தரன், அவனை சைவ சமயத்திலிருந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னார். உடனே இன்னொருத்தர் சொன்னாரு, நீங்க சுந்தரரை சைவ சமயத்திலிருந்து விலக்கி வைக்கலாம், ஆனா அங்க பாருங்க சுந்தரர் நேரா சிவபெருமான் முன்னாடி போய் நிக்கிறாரு, சிவபெருமான் அவருக்கு தான் அருள் செய்வாரு, அவருக்கு அப்புறம் தான் நாமெல்லாம். உடனே viranminda nayanar சொன்னார், ஆமால, அப்ப அந்த சிவபெருமானையும் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னார். திருவார் பெருமை திகழ்கின்ற தேவாசிரியன் இடை பொழிந்து மறுவான் என்ற சிவனடியார்கள் தம்மை தொழுது வந்தனையாது ஒருவாறு ஒதுங்கும் வன் தொண்டன் புறகு என்று உரைப்ப சிவனருள் பெருகா நின்ற பெரும் பேறு பெற்றார். சிவபெருமான் யாரு? அவர்தான் சைவ சமயத்துக்கு தலைவர். அவரையே viranminda nayanar சைவ சமயத்துல இருந்து விலக்கி வைக்கிறாராம். அதாவது ஒரு கம்பெனி ஓனரை, முதலாளிய வேலை பார்க்கிறாள், இந்த கம்பெனியை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒதுக்கி வைக்கிறாராம். சிவபெருமான் என்ன எப்படி நீ இப்படி சொல்லலாம், நான் தான் சைவ சமயத்துக்கு தலைவர், நீ வெளியில போன்னு சொல்லல, அதை ஏத்துக்கிட்டாராம். அந்த தெய்வம் அதை ஏத்துக்கிச்சான். சுந்தரர் கிட்ட சொன்னாராம் சிவபெருமான், உன் கூட சேர்ந்ததுக்கு என்னையும் சேர்த்து சைவ சமயத்துல இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கப்பா. சுந்தரர் கேட்கிறார், ஏதாவது ஆலோசனை சொல்லுங்க, இப்ப நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் சைவ சமயத்துக்குள்ள போறதுன்னா என்ன பண்றது? அப்போ சிவபெருமான் சொல்றார், நீ அடியவர்களை புகழ்ந்து பாடு, அப்பதான் viranminda nayanar கோபம் தீந்து உன்னையும் என்னையும் சைவ சமயத்துக்குள்ள சேர்த்துக்குவார் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, அப்போது சுந்தரர் பாடியதுதான் திருத்தொண்டத்தொகை. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் என்று அடியார்களினுடைய வரலாற்றை சுந்தரர் திருத்தொண்ட தொகையாக பாடியது அப்போதுதான். விறன்மிண்ட நாயனாருடைய குரு பூஜை மே மாதம் இரண்டாம் நாள். சிவபெருமானை சைவ சமயத்திலிருந்து விலக்கி வைக்கிறேன் என்று சொன்னவரையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக வைத்து போற்றுகிறது நம்முடைய சமயம். அவரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi Shree.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.